நான் யோகி பாபுஜி சௌக்கியமான்னு கேட்டபோது ஃபோன் மெசேஜ் கூட அவர் சேவ் பண்ணல, என் நம்பர் என்னன்னு தெரியாது. என் குரல் பார்த்த போதே புரிஞ்சிச்சு. வினீஷ் சார் எப்படி இருக்குது, சௌக்கியமான்னு கேட்டேன். நான் அந்த படம் பண்ணி ஒரு 5-6 வருஷம் ஃபினான்ஷியலி நிறைய சிக்கல் இருந்த டைமில் தான் அவர் சொல்கிறது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் தாண்டி தான் நான் இந்த கதையை பற்றி பேசினேன். இந்த கதையை பற்றி எதுவும் பேசலை, நான் எனக்கு ஒரு கதை சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு மட்டும் தான் சொன்னேன்.
Speaking is not my strength. Visuals are my strength. I was really happy when Vinish came up with this project. Yogi Babu was wonderfully helpful. He was so cooperative. Shanti, I know for so many years. We all enjoyed the work. Thank you all. Zakir was a wonderful producer. No interference, nothing. I hope you all enjoy the movie. 16th we are releasing it. Hope it will, you all will. It's a different kind of movie. Hope you will like it. All the best, Vinish, Zakir, Yogi Babu. All the best. Thank you.
என்னோட தமிழ் மொழியில் கொஞ்சம் மலையாளம் கலந்துருக்கும். ஏன்னா நான் பேசிக்கலி வந்து மலையாளி. ஆனால் அது பெரிய தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா மலையாள மொழியோட தாய்மொழி வந்து தமிழ் மொழி. அந்த வரலாறு யாருக்கும் தெரியாது. அதை விட இப்போது உட்கார்றவங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. இப்போ கேரளா தமிழ்நாடுங்கிறது எல்லாமே இந்தியா அப்படிங்கிற ஒரு கண்ட்ரி வந்ததுக்கப்புறம் தானே ஆயுது. அதுக்கு முன்னாடி மட்ராஸ் ஸ்டேட்டோட பார்ட்டாக இருந்துச்சு. நான் எல்லாமே தங்குற இடம் மலபார் அப்படிங்கிற ரீஜியன் மட்ராஸ் ஸ்டேட்டோட பார்ட்டாக இருந்துச்சு. 1950ஸ்க்கு அப்புறம் தான் அது கேரளமாக மாற்றிட்டாங்க, தமிழ்நாடா லாங்குவேஜ் வைஸாக மாற்றிட்டாங்க. நான் சொல்கிறேன் என்னென்னா, எல்லாத்துக்குமே கல்ச்சரல் வைஸ் எல்லாமே ஒன்று தான். சவுத் இந்தியன் நமக்கு தெரியும், அந்த திராவிட ராஷ்ட்ரியம் அப்படிங்கிறது அது சவுத் இந்தியாவிலே ஒரே ராஷ்ட்ரியம் தான், ஒரே அரசியல் தான். அதை நான் சொல்ல வந்து அது பொலிட்டிக்கலி மட்டும் இல்லை, அது சோஷியலி நிறைய நிறைய விஷயங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதான் நான் சொல்ல வந்தேன். ஸோ என் பேச்சில் ஏதாச்சும் மலையாளம் கலந்து வரும்போது மன்னிச்சுக்கோங்க. இந்த படத்தை பற்றி நான் என் கஷ்டத்தை பற்றி பட்ட பாடை பற்றி சொல்கிறதுக்கு நான் விரும்பலை. எல்லா ட்ரெய்லர் லான்ச்சுக்கும் எல்லா ஆடியோ லான்ச்சுக்கும் அது நீங்கள் காதில் வாங்கிட்டே இருக்கும். அது புது கதையே கிடையாது. நான் அதை பற்றி எதுவுமே சொல்ல விரும்பலை.
ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்துட்டு 2013 தீ குளிக்கும் பச்சை மரம்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. எதையும் தெரியாமல், இப்போ தெரியும் நான் சொல்லலை, எதையும் தெரியாமல் நாங்கள் ஒரு டீமாக வந்து எதுவுமே பேசக்கூட தெரியாமல் நாங்கள் இங்கே வந்து சினிமாங்கிற ஒரு பாசத்தை வச்சு மட்டும், பாசத்தை வச்சு, அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் மட்டும் வச்சு, அந்த தன்னம்பிக்கை மட்டும் வச்சு வந்துட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் பேர் வந்துட்டு 2013 தீ குளிக்கும் பச்சை மரம், நிறைய கொஞ்சம் பேருக்கு இப்போவும் தெரியும்னு நினைக்கிறேன் அந்த படத்தை பற்றி. நிறைய விமர்சனம் எல்லாமே நல்லா வந்துருந்தாங்க. ஆனால் கமர்ஷியலி பெருசாக போகல, எங்களுக்கு அந்த ப்ரொமோஷனை பற்றியும் தெரியலை. நான் இது சொல்ல வர்றதுக்கு காரணம் ஒன்றும் இல்லை, அன்னைக்கு ஒரு ஜூனியர் நடிகனாக வந்திருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட 300-400 பேர் வந்திருந்தாங்க என்கிட்ட, சார் எனக்கு ஒரு வாய்ப்புன்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய மேனேஜர் மூலமாக இன்னொருத்தர் வந்துருந்தாங்க. வந்து சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டேன். கண்டிப்பாக அவரை பார்த்தபோது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சிச்சு. அவர் ஃபேஸு பார்த்துட்டு, அவர் பேச்சு பார்த்துட்டு எல்லாமே. இப்போ நான் சொன்னேன், சரி நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், 400 பேர் வெளியே நிற்கிறாங்க, ஒரு வாய்ப்பு தரேன். நான் ஒரு ஓப்பனாக சொல்கிறேன், இப்போ சொல்கிறதுக்கு தப்பில்லை, ஒரு 1000 ருபீஸ் நான் பெர் டே வச்சுட்டு தரேன்னு சொன்னேன். 25 நாள்ட்டாங்க. அப்போ என்கிட்ட கேட்டேன், சார் அது 1000க்கு சார், நான் 1-2 படம் ஆல்ரெடி நடிச்சிருக்கு சார், நீங்கள் 2000 ஆக்க முடியுமான்னு கேட்டேன். நான் சொன்ன வார்த்தை சொல்கிறதுக்கு எனக்கு இப்போவுமே எந்த தப்புன்னு தோணலை. நீங்கள் நடிக்கணும்னா நடிச்சுக்கோங்க, இல்லை அப்படியே ஓடி போயிடும் அப்படின்ட்டாங்க. அது அவர் தான் இந்த யோகி பாபு. இவர் இப்போ எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். ஆனால் 5 வருஷம் 6 வருஷத்துக்கு அப்புறம் தாண்டி நான் யோகி பாபுஜி சௌக்கியமான்னு கேட்டபோது ஃபோன் மெசேஜ் கூட அவர் சேவ் பண்ணல, என் நம்பர் என்னன்னு தெரியாது, என் குரல் பார்த்த போதே புரிஞ்சிச்சு. வினீஷ் சார் எப்படி இருக்குது சௌக்கியமான்னு கேட்டேன். நான் அந்த படம் பண்ணி ஒரு 5-6 வருஷம் ஃபினான்ஷியலி நிறைய சிக்கல் இருந்த டைமில் தான் அவர் சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் தாண்டி தான் நான் இந்த கதையை பற்றி பேசினேன். இந்த கதையை பற்றி எதுவும் பேசலை, நான் எனக்கு ஒரு கதை சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு மட்டும் தான் சொன்னேன். அப்போது போகும்போது இது கூட சேர்ந்து நான் ப்ரொடியூசர் பற்றியும் சொல்லணும். என்னென்னா, போகும்போது நான் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன், ஜி நான் யோகி பாபுஜி என்னோட நல்ல நண்பன், இப்போது என் மேலே நிறைய பாசம் வச்சுருக்காங்க, நான் ஒரு கதை அவர்கிட்ட தான் சொல்ல போகிறோம், மறுபடியும் நான் தமிழ் படம் பண்ணுற மாதிரி இருக்குது, அவர் டேட்டு சொல்லிட்டீங்கன்னா தரேன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் ஓகேவான்னு கேட்டேன். அப்போது என்னதை விட டெய்லி 2 தடவை 3 தடவை படம் பார்ப்பாங்க, தமிழ் படமாக இருக்கட்டும், மலையாள படம், ஹிந்தி படமாக இருக்கட்டும். இப்படிப்பட்ட ஒருத்தரை நான் உலகத்திலே பார்த்தேன், நான் சும்மா சொல்லலை, நம்ம ப்ரொடியூசர் அந்த மாதிரி ஒரு ஆள். காலையில் பார்ப்பாங்க, சாப்பிடும்போது பார்ப்பாங்க, பாத்ரூம் போகும்போது பார்ப்பாங்க, எப்போவுமே பார்த்துட்டே இருக்கு இவர். 5 நேரம் நமாஸ் ப்ளஸ் 3 படம், இதுதான் இவரோட முறை. இது எனக்கு எல்லா உலகத்தில் எல்லா படமும் இவர் பார்த்துட்டு தான் இருக்குது, அவ்வளோ அப்டேட்டாக இருக்குது. நீங்கள் பேசும்போது எல்லாமே அப்படி இல்லைன்னு உங்களுக்கு தோணலாம், ஆனால் அது அப்படியே கிடையாது. அப்போது நான் சொல்கிறேன் வந்துட்டு, சரி நான் வரேன், யோகி பாபு தானே, ஏதாவது இப்படி படம், அந்த படம் இந்த படம் அதெல்லாம் நிறைய அப்டேட்டாக இருக்காரு. கேட்ட உடனே சரி நான் வரேன், ஓ டேட்டு சொல்லிட்டீங்கன்னா நான் வரேன்ட்டாங்க. ஓகே சொல்லிட்டீங்கண்ணா, வந்தாச்சு. நான் கதை பற்றி எதுவும், நான் பைண்டட் ஸ்கிரிப்டாக வந்தேன், எதுவுமே கதை பற்றி கேட்கல. என் சூழ்நிலை பார்த்து தெரிஞ்சிருக்கலாம். அதை விட ஆனால் தீக்குளிக்கும் பச்சை மரங்கிற படத்தை பற்றி அவருக்கு அன்னைக்கே ஒரு நல்ல ஒப்பீனியன் இருந்துச்சு. சரி நான் கதை பற்றி நான் 10 நிமிஷம் தான் சொன்னேன். சரி வினிஷ், அதை கதை இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் ஸ்கிரிப்ட் எதுவும் டீட்டெயிலாக சொல்ல வேண்டாம், நான் உங்களுக்கு டேட்டு தரேன்ட்டாங்க. அப்போவுமே நான் அடுத்த நாளில் ஏதோ அட்வான்ஸ் கொடுத்து அதுலேருந்து ஆரம்பித்த பயணம். இப்போது கொஞ்சம் சிக்கல்கள் எல்லாமே நடுவில் ஃபினான்ஷியல் சிக்கல் எல்லாமே வந்துருச்சு. ஆனால் நான் குறை சொல்ல மாட்டேன், நான் கொஞ்சம் ஷெட்யூலாக தான் பண்ணியிருக்கு, அது நம்ம காரணம் தான். அண்ணனை எல்லா பிரச்சனையும் அவர் மேலே தள்ளாதீங்க. நிறைய பிரச்சனை ப்ரொடியூசர்ஸோட சிக்கல்கள் எல்லாமே வரும், அது வெளியே சொல்லாமல் அவங்க யாரை ஏதாச்சும் ஒருத்தரை வச்சு தான் அவங்க ஒரு காரணத்தை சொல்லணும். அப்போ யோகி பாபு அண்ணன் இருந்தால் நிறைய பேருக்கு அது நான் அவரை பற்றி பெருமையாக பேசணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல, உண்மையாக தான் சொல்கிறேன். நான் பாசிட்டிவாக சொல்லுவாங்க, நெகட்டிவாக நான் ஓப்பனாக அவர்கிட்ட சொல்லியிருக்கு சொல்ல வேண்டியது. இப்போ நான் உண்மையாக சொல்கிறேன், நம்ம படம் மேலே அவர் எந்த தகராறும் பண்ணலை, எந்த ப்ராப்ளமும் பிரச்சனையும் பண்ணலை, கரெக்டாக தான் வந்திருக்கு. ஒரு சில சின்ன சூழ்நிலையால் ஒரு சில டைமில் இல்லாமல் கொஞ்சம் முன்னும் பின்னும் தள்ளி போயிடும். சினிமாவில் சகஜம் நான் நம்புகிறேன். அப்போது இது எல்லாமே இதை தாண்டி நான் பண்ணி முடிச்சிருக்கு. இந்த படம் கண்டிப்பாக ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு படம் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். 3 படம் வருது, அது காமெடி நடிகராக நடித்தார், 3 பேரோட படம் வருது. ஆனால் யோகி பாபு அண்ணனோட வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு படம், இப்படிப்பட்ட ஒரு ஜானர் இது வரைக்கும் பண்ணலை. சிரிப்பு என்னங்கிறது கூட தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர் தான் அவர் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு.